பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு மிக்க நன்றி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவு என்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நன்றி. துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. இந்த துலா ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த துலா ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? முதல்ல கிரக நிலைகளை நாம் ஆராய்வோம். அதாவது ராசிநாதன் முதல் 15 நாள் செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கார். சூப்பர். அதுக்கப்புறம் அடுத்த 15 நாள் வந்து செப்டம்பர் 16ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 11ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் சூப்பர். அப்போது ராசிநாதனுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. ராசிநாதன் தாங்க முதுகெலும்பு. அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். ஒரு ராசிக்கு ராசிநாதன் கெட்டு போயிட்டாருன்னு வைங்க, மற்ற கிரகங்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? நல்லா இருந்தோம். அதனால் ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கணும். ஜோசியத்திலேயே வந்து முக்கியமான பாயிண்ட்டு, லக்னாதிபதி நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அவன் வாழ்க்கையே அவ்வளோதான் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. எதையும் அனுபவிக்க முடியாது. லக்னாதிபதி நீச்சமாயிட்டு இதுவாயிடுச்சுன்னா எல்லாருக்கும் எல்லா வசதியும் இருக்கும். பார்த்தீங்கன்னா கடைசியில் பார்த்தா யாரோ அனுபவிப்பாங்க வசதியை, இவர் பாவம் அனுபவிக்க முடியாது. அதுபோல் ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் தான் அந்த ராசிக்கு நல்லது நடக்கும், மற்ற கிரகங்களும் சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நிலை இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஸோ மொத்தத்தில் இந்த குரு பாருங்கள், உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு இருக்கார். சூப்பர். ஆக்சுவலாக இந்த ராசிக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட குரு பார்வை கோடி நன்மை. அதுலேயும் 9ஆம் இடத்துல எந்த கிரகம் அசுப கிரகம் உட்கார்ந்தாலும் 5, 9 திரிகோணங்களில் அசுப கிரகங்கள் அமர்ந்தாலும் நல்ல பலனையே தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறார். அப்போ 9ல் குரு சூப்பர், அது சுப கிரகம் சொல்லவே தேவை. ஸோ அங்கேருந்து ராசியை பார்க்குறார். ராசியில் செவ்வாய் பகவான் 22 நாள் அதிகபட்சமாக இருக்கார், 8 நாள் கன்னியில் இருக்கார். அப்போது இந்த துலா ராசிக்கு 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் செவ்வாய். அவர் ராசியில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக நடக்கும். மனைவிக்கு நல்லது நடக்கும், அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க இந்த மாதம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். குரு பார்வை இல்லையா? அதுக்கு அடுத்தது அவங்க சப்போஸ் அவங்க வேலைக்கு போகிறாங்க இல்லை தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா கூட அது வந்து சிறப்பாக இருக்கும். அங்கே வேலை பார்க்குற இடத்துலையும் அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது. 2 கூடியவனாகவும் ஆயிடுறார். அப்போ குடும்பஸ்தானம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. பாருங்கள், ராசிநாதன் 10ல் இருக்காருன்னா உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றியும் செய்யக்கூடிய தொழிலை பற்றியும் தாங்க இருக்கும். அது 15 நாள் அப்போ சிறப்பாயிடுச்சிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 நாள் லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல இருக்கார். எந்த ஒரு கிரகமும் அசுப கிரகமாக இருந்தாலும் 11ல் இருந்தால் அள்ளி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் வந்து ராசிநாதன் ஆயிடுறார். அப்போ தொட்டதெல்லாம் தொடங்கும், நினைச்ச காரியம் கைகூடும். நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள், உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. அது மட்டும் இல்லை, முதல் 15 நாள் செப்டம்பர் 15 தேதி 11 கூடிய சூரியன் 15 நாள் ஆட்சி பெற்றிருக்கார். அதுக்கப்புறம் சூரியன் கன்னிக்கு வருகிறார். ஸோ இப்படி கிரகங்களுடைய நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. குரு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் விட்டு கொடுத்து போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் பண்ணுற பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் சிறப்பான காலகட்டம். சுக்கிரன் 10ல் இருக்கார் அப்படின்னா கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள். சுக்கிரன் ஆதிக்கமே அதானே, கலைத்துறை தான் நம்ம ஃபஸ்ட்டு. சினிமா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அதாவது தொலைக்காட்சியாக இருக்கலாம், மியூசிக்கு பின்னணி பாடகர்கள், எழுத்தாளர்கள், டைரக்டர்கள், நடிகர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள் எல்லாருக்கும் சூப்பரான ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த மாதம். 11 நல்ல சம்பாத்தியமும் கண்டிப்பாக இருக்கும். அதாவது வங்கிகள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, இன்டீரியர் டெக்கரேஷன், அழகு ஒப்பனை நிலையங்கள், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, இது மட்டும் இல்லை திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கும், மால் வச்சு அதாவது சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர்கள், திருமண மண்டபம், அது சினிமா தேட்டரு, இது போல் நிறைய இருக்குது. இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம். ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்க, நகை கடை, நகை உற்பத்தியாளர்கள், நகை சேல்ஸ் பண்ணக்கூடியவர்கள், நகை கடை வச்சு துணி கடை வச்சுருக்கவங்க, ஃபேன்சி கடை வச்சுருக்கிறவங்க. ஏன்னா சூரியனும் நல்லா இருக்கார், சுக்கிரனும் நல்லா இருக்கார், குருவும் நல்லா இருக்கார். அப்போ நம்ம சொல்கிற தொழிலெலாம் ஆப்டாக இருக்கும். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுறவங்களும் சிறப்பாக நல்லா பணியாற்றுவாங்க, எந்த குறையும் கிடையாது. மற்றபடி 5ல் ராகு இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால எந்த குறையும் கிடையாதுங்க. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரணும், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரணும், ஆனால் குரு பார்க்குறார், ஏதாவது வந்தாலும் அது ரெக்டிஃபிகேஷன் ஆகிவிடும். மற்றபடி இந்த சனி பகவான் 6ல் இருக்கார், ஆனால் வக்ரமாக இருக்கார். சனி பார்வை கெடுதல் செய்யக்கூடியது. 8ஆம் இடத்தை பார்க்குறார். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி இப்போ என்ன சொல்ல வரோன்னா, சினிமா இண்டஸ்ட்ரி சுக்கிரனுடைய ஆதிக்கம், புதனுடைய ஆதிக்கம், கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, மற்றபடி ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பு. சூரியன் முதல் 15 நாள் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். இந்த அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துவாங்க தெரியுங்களா, பில்டிங் கான்ட்ராக்டு, இந்த ரோடு கான்ட்ராக்டு, ஹாஸ்பிட்டல் இது பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது போல் நிறைய ஒப்பந்தக்காரர்கள் அரசு இதில் எடுத்து நடத்துகிறோம், அவங்களுக்கும் நல்ல சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். விவசாயம் பண்ணக்கூடியவர்களுக்கும் சிறப்பான காலகட்டம். ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம். சின்ன லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வச்சிருக்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை தொழிலாளர்களுக்கும் சரி, எல்லோருக்கும் சிறப்பான நேரம். இப்போ சனி செவ்வாய் முதல் வாரம் தான் சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது. அதுக்கப்புறம் சனி செவ்வாய் பார்வை இல்லை, அதனால் பயப்பட தேவையில்லை. சனி செவ்வாய் பார்த்தா தான் அந்த மிஷின் ஆப்ரேட்டருக்கெல்லாம் பிரச்சனை வரும், டிரைவர்ஸு, இது மாதிரி ஜேசிபி மிஷினு, இது போல் பெரிய பெரிய இது லாரி பஸ்ஸு இதெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறவங்களுக்கு டிரைவருங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கை காலில் அடிபடுறதுக்கோ இல்லை ஒரு ஸ்க்ராட்ச் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னோம். இது முதல் ஒரு வாரம் இருக்கும், எச்சரிக்கையாக தான் இருக்கணும். மற்றபடி இந்த துலா ராசிக்கு 13, 14, 15 சந்திராசிரம நாள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.